நவம்பர் இருபத்தி எட்டு இன்று வெள்ளிக்கிழமை ராணிப்பேட்டை ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலையானந்த். இன்று விலை நிலவரம் எப்படி இருக்கின்றது பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. விலை நிலவரம் பார்க்கலாம் வாங்க. ஒரு ஆடு ரெண்டு கெடா குட்டி எவ்வளோ விலை கேட்டிருந்தாங்க?
ஆ இவருக்கு சொல்லுமா பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா, பதினெட்டாயிரத்தி எட்நூறுபா கம்மி இல்லையா?
பதினெட்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்களா? ஒரு ஆடு ரெண்டு குட்டி பதினெட்டாயிரம் சொல்கிறாங்க.
லாஸ்ட் ஃபைனல்
எவ்வளோ விலையும் கேட்டிருக்காங்க இங்கே?
பதினேழு வரைக்கும் ஐநூறுரூவா.
பதினேழு கேட்குறாங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் நிற்கிது வியாபாரம். பதினெட்டாயிரம் சொல்கிறாங்களா?
ஹலோ, சந்தைக்கு போயிருமா?
ஆ, தரமாக இருக்குது பார்க்கறதுக்கு.
நான் நம்ப வெட்டுவேன் ஆம்பூர்ல.
இருபத்தெட்டாயிரத்தி
இருபத்தி ஏழோ இருபத்தி எட்டுக்கோ விற்றுருக்குறாங்க. சேல் பண்ணிட்டாங்களாம்.
ஆமாம் ஆமாம், பண்ணிடுவேன். எழுத்துதான்.
நம்ம நம்ம தம்பி சந்தோஷ். சந்தோஷே வணக்கம்.
வணக்கண்ணா.
சந்தோஷே சொல்லுமா, இப்போ கெடா எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
பதிமூணு தான் சொன்னேன். நம்ம கிட்ட என்ன பாஞ்சாயிரம் சொல்றாங்க, நம்ம கிட்ட என்ன சொல்றதுக்கு இல்லை.
அப்படியா? சரி, நீ எவ்வளோ கொடுப்ப?
ஒரு பதினொன்று ரூபா தான் கொடுத்துருவோண்ணா.
பதி பதினொன்றாயிரத்தி ஐநூறு சொல்கிறீங்களா?
ஒன்றரை
இது எத்தனை கிலோ வரும் சந்தோஷம்?
எதுனா
ஆ, எத்தனை கிலோ வருமா இது?
ஒரு பதினாலு கிலோ முன்ன பண்ண வரும்ண்ணா.
பதினாலு கிலோ முன்ன பின்ன வருமா? ஓகே. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
பதிமூணு சொல்லிக்கிறேண்ணா.
பதிமூணு. லாஸ்ட்டாக லாஸ்ட்டாக ஃபைனல் ப்ரைஸ் சொல்லுங்கள்.
கிட்டவே சொல்லிட்டேன். பதினொன்று ரூபா இருந்தால் கொடுத்துருவோண்ணா.
பதினொன்றாயிரத்தி ஐநூறு வந்தால் ஃபைனல் பண்ணுறீங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா உங்கள் பேர், எந்த ஊர் ஐயா?
என் பேர் ராஜு ஐயா,
ஆ, நீங்கள் வியாபாரியா விவசாயிங்களா ஐயா?
வியாபாரி.
வியாபாரி. சரிங்க ஐயா. இந்த ஒரு தரமான ஒரு கெடா ஆடு இருக்கு, இன்னும் பல்லு வச்சிருக்காது, இளங்கெடா.
பல்லு வை பல்லு வைக்கல ஒன்றும்.
எவ்வளோ விலை சொல்கிறீங்க ஐயா?
பதிமூன்றரை சொல்கிறேன்.
பதிமூணாயிரத்தி ஐநூறு சொல்கிறீங்க ஐயா. இது எத்தனை கிலோ வரும் தோராயமா?
வரும் பாஞ்சு கிலோ வரும்.
பதினஞ்சு கிலோ கிட்ட வரும் ஐயா. லாஸ்ட்டாக ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறீங்க ஐயா?
ஃபைனல் ரேட்டு ஒரு பன்னெண்டு ரூபா வந்தால் கொடுப்பேன்.
ஓகே.
ஒரு ஆடு பதினஞ்சாயிரம் சொல்லிக்கிறேன்.
ஒரு ஆடு பதினஞ்சாயிரம்.
ஆமாம்.
சென்னை ஆடுங்களா ஐயா?
ஆ, சென ஆடு இருக்குது, காலி ஆடு இருக்குது.
ஐயா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி குட்டி போட்டிருக்கும்ல, எத்தனை குட்டி போட்டிருக்கோம் தோராயமா?
குட்டி போ- குட்டி ஒரு ஒரு ஆடு ரெண்டு ரெண்டு குட்டி போட்டுருக்குது.
ஆ, இது என்ன ரகம் ஆடு ஐயா?
கொடி ஆடு ரகம்.
கொடி ஆடு ரகம். ஒரு ஆடு பதினஞ்சாயிரம் சொல்றாரு. சென்ன ஆடு, காலி ஆடு எல்லாம் கலந்துருக்கு. ம், இன்னும் பல்லு வைக்கல.
பல்லு ஒன்றும் பல்லு வைக்கலப்பா.
ரெண்டு கடை முப்பதாயிரம் சொல்றாரு ஐயா. லாஸ்ட்டாக ஃபைனலாக எவ்வளோ கிடை எவ்வளோ தருவீங்க?
ஃபைனல் இருபத்தி அஞ்சு வந்தால் கொடுத்துருவோம்.
இருபத்தஞ்சு வந்தால் தராங்களா ஃபைனலாக?
பாருண்ணா மூணு பாருண்ணா. யார் சொல்றது?
இருபத்தஞ்சாயிரம் வந்தால் ரெண்டு கடை ஃபைனல் பண்ணுறாங்க.
பாருண்ணா மூணு இருபத்தி ரெண்டரை கூடண்ணா. சரி, இருபத்தி ரெண்டா கொண்டா மூணு.
ஸோ வளர்ப்பு செம்மறி குட்டிகள், வளர்ப்பு செம்மறி ஆட்டு குட்டிகள் ரெண்டு ஜோடி எவ்வளோ சொல்கிறாங்க கேட்கலாம். வணக்கம் ஐயா.
ஆ
ஐயா, வளர்ப்பு செம்மறி ஆடுகள் ஆட்டுக்குட்டி இது எத்தனை மாச குட்டி ஐயா?
ஆறு மாதம்.
ஆறு மாச குட்டி. ஓகே. இன்னும் எத்தனை மாசம் வளர்த்தா பெரிய ஆடாகும்?
இன்னும் இன்னும் ஒரு ஆறு மாதம் விட்டோம்.
இன்னும் ஆறு மாசம் வளர்த்தா பெரிய ஆடு ஆயிடும். இது எவ்வளோ விலை சொல்றீங்க ஜோடி?
அவர் பதினாலு சொல்கிறாரு.
ஆ,
நான் விலை விலை கேட்குறேன்.
அப்படிங்களா? ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோ வரும்?
ஃபைனலாக என்ன?
பன்னெண்டாயிரம் ஃபைனலாக. வளர்ப்பு குட்டிக்கு எப்பவுமே மவுஸ் இருக்கு, வேல்யூ அதிகம். இன்னும் ஆறு மாதம் வளர்த்தா பெரிய ஆடு ஆகும். இந்த ராணிப்பேட்டை சந்தை ரொம்ப ஃபேமஸான ஒரு சந்தை தான். ஸோ இப்போ நம்ம காலையில் வந்ததுனால வியாபார டைமில் போயிட்டு எல்லாருக்கிட்டும் பேட்டி எடுக்க முடியல. நிறைய பேர் வந்து விரும்ப மாட்டாங்க. ஸோ அதனால் அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணலாம். ஒரு சில பேர் மட்டும் பேட்டி எடுத்துக்கலாம். வணக்கம் பிரதர்.
வணக்கண்ணா.
இது என்ன ஆடு ரகம்? இது
இது கொடியாடு ரகண்ணா.
கொடியாடு.
ஆமாம் ஆமாம், ஒரிஜினல் கொடியாடு.
ஒரிஜினல் கொடியாடா? இது ஒரிஜினல் கொடியாடு
குட்டி வந்து போட்டாக்கா ஒரு மூணு மாதத்துலேயே குட்டி விற்கலாம். ஆடு ரேட்டுக்கு அந்த குட்டி விற்றுரும். அந்த அளவுக்கு நல்ல பெரிய ஆடாகும்.
அப்படியா? ஓகே
இது நம்ம ஒரு பத்தொம்பது ரூபா சொல்கிறோம். பதினேழு ரூபா வந்தால் மூணு ரூபா கொடுத்துரும்.
okay okay. So கொடியாடுங்க, ஒரிஜினல் கொடியாடு. இது சென்னை ஆடுங்களா இப்போ?
சன ஆடுங்க.
Okay okay. இது எத்தனாவது ஈத்து குட்டி போட போகுது?
இது நாலாவது ஈத்துண்ணா.
நாலாவது ஈத்து. ஓகே. எத்தனை குட்டி போடும் தோராயமா?
ரெண்டு குட்டி போடும் அதிகபட்சம், இல்லை மூணா போட போடும்.
ரெண்டு குட்டி.
அது தீனி வைக்கிறத பொறுத்து இருக்குது.
Okay okay okay. So final price எவ்வளோ சொல்கிறீங்க?
பதினேழு ரூபா வந்தால் கொடுத்துரும்.
பதினேழாயிரம் வந்து ஃபைனல் பண்ணலாம்.
ஓகே, நன்றி. ஸோ கெடா பாருங்க, தரமாக இருக்குது. ஸோ நம்ம ஊர் பக்கம் தான், பொய்கையிலேருந்து வந்திருக்காரு அண்ணா. ஸோ இந்த ஆடெல்லாம் எடுத்து வந்திருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க ஆடு. அண்ணா வணக்கம்ண்ணா.
சொல்லுங்கண்ணா.
நிறைய நண்பர்கள் கொடியாடை பற்றி விவரம் போட சொல்லி கேட்டிருந்தாங்க. இது வந்து ஒரிஜினல் கொடியாடாண்ணா?
ஒரிஜினல் தாண்ணா, ஒரிஜினல்.
ஒரிஜினல் கொடியாடு. ஆனால் இப்போ சென ஆடுங்களா இது?
ஆமாம்.
இப்போ ஃப்ரண்ட்ல இருக்கிற ஆடு சென ஆடு, மூணு மாதம் சென ஆடு.
ஆ, மூணு மாதம் இது இருக்குது.
நாலாவது ஈத்து குட்டி போட போது ஒரிஜினல் கொடியாடு. எவ்வளோ விலை சொல்கிறீங்க அண்ணா?
நான் பதினாறாயிரம் சொல்கிறேண்ணா.
பதினாறாயிரம் சொல்கிறீங்க.
ம்,
ஓகே, எவ்வளோ விலையும் கேட்குறாங்க இங்கே?
பதினாலு வரைக்கும் கேட்குறேன்.
பதினாலு விலையும். அண்ணா இன்னும் கொடியாடெல்லாம் வச்சுருக்கீங்களா அண்ணா நீங்கள்?
இருக்குண்ணா, வீட்டில் இருக்குதுங்க.
இருக்குது, குட்டி ஆடெல்லாம் இருக்குது.
ஆ,
ஓகே, குட்டி ஆடும் கூட கொடுக்குறீங்க. நிறைய நண்பர்களை வந்து வளர்ப்பு கொடியாடு கேட்குறாங்க. உங்கள் மொபைல் நம்பர் சொல்ல முடியுமா?
nine seven five one six four five one three six.
Nine seven five one six four five one three six. So கொடியாடு வேணும் வளர்ப்புக்கு அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். பொய்கை, வேலூர் மாவட்டம் பொய்கையில் தான் இருக்கிறாங்க. ஸோ நைட்டு ஏழு எட்டு மணிக்கு மேலே பண்ண வேணாம், அதுக்கு முன்னாடி கால் பண்ணி நீங்கள் பேசிக்கங்க. ஸோ நிறைய நண்பர்கள் வந்து ஃபோன் நம்பர் கொடுத்தா அன்டைமில் கால் பண்ணுறாங்களா, அதனால் ரொம்ப சிரமப்படுறாங்க. அந்த ஆடும் சேம் அதே கேட்டகரி தானே?
அதே ஒரே இது.
ஓகே ஓகே. அண்ணா உங்கள் பேர் என்ன?
என் பேர் கே பிரதாபன்.
பிரதாப். நல்லா தரமாக இருக்குது ஆடு இது. வள இதோட குட்டியா?
இது இது குட்டிங்க தானே இது? ஆமாம் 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 ஆமாம்.
ஓ, கொடியாடு குட்டி. இந்த ஜோடி எவ்வளோ தருவீங்க? அந்த ஜோடி இருபதாயிரம் சொல்கிறீங்க.
இருபதாயிரம் சொல்லிடுண்ணா. ம், ஃபைனல் பத்தொம்பது வந்தால் தரேன்.
ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோ சொல்லுவீங்க? பத்தொம்பது வந்தால் தருவீங்க.
ம்,
நல்லா இருக்கு. இன்னும் ஹைட்டெல்லாம் ஆகலண்ணா அது. இது இது எத்தனை மாதம்ண்ணா வரும்?
ஆமாண்ணா.
இது நீங்கள் குட்டி இது அஞ்சு மாதம் குட்டி.
இது அஞ்சு மாதம் இருக்குது. ம்,
இப்போ சென்னைக்கு வரணும்னா இன்னும் எத்தனை மாதம் வளர்க்கணும் அதை?
இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆகும்.
இன்னும் மூணு மாதம் தான் சென்னைக்கு வளர்ந்துரும்.
ம்,
இதெல்லாம் பண்ணையில் வளர்க்கறதுக்கு சரி வருமா?
பண்ணே இல்லைண்ணா, பண்ணெல்லாம் கிடையாது, கை வளர்ப்பு தான்.
கை வளர்ப்பு தான். இந்த கெடா ஆடு இருக்குது. இந்த கெடா எவ்வளோ சொல்கிறீங்க வெள்ளைண்ணா?
ஆ, முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறேண்ணா ஜாத.
முப்பத்தி அஞ்சாயிரம் ஜோடி.
ம்,
இப்போ இந்த கெடா வந்து பல்லுனா
பல் அது நாலு பல்லாக இருக்குது.
நாலு பல்லு. இது எத்தனை கிலோ வரும் தோராயமா?
அது பதினேழு கிலோ வரும்ண்ணா.
Okay okay. இது இன்னும் பல்லு வச்சிருக்காது.
இன்னும் பல் இல்லை.
ஓகே ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
சரிண்ணா.
ஸோ ஆ வளர்ப்பு செம்மறி ஆட்டுக்குட்டிகள். நிறைய நண்பர்கள் வளர்ப்பு செம்மறி ஆட்டுக்குட்டிகளோட விவரத்தை வந்து பதிவு செய்யுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நெல்லூர் ஜோடி குட்டி நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. எங்களுக்கு வந்து விவரமாக வளர்ப்பு செம்மறி ஆட்டை பற்றி சொல்லுங்க, அது எப்படி வளர்க்கணுன்ற முறையும் சொல்லிடுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ ரைட், அதான் சொல்லணும்.
நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இன்று வெள்ளிக்கிழமை வாரம் வாரம் சந்தை ரொம்ப சிறப்பாக நடக்கும் நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தில்.
ஆமாம்,
ஸோ இன்று வளர்ப்பு குட்டியோட விவரத்தை பற்றி கேட்கலாம். சாமி வணக்கம். சொல்லுங்க சாமி.
வணக்கம் வணக்கம். குட்டி வந்து நெல்லூர் ஜுடிப்பு குட்டி, தெரியுதா?
ஆ ம்
எல்லாம் வந்து மூணு மாதம் மூன்றரை மாதம் குட்டி, நாலு மாதம் குட்டி கூட இருக்குது இதில், புரியுதுலா?
ம் ஓகே. ம் ம்
வ வளர்ப்பு குட்டிக்கு சிறந்த குட்டி, நல்லா நீட்டு போக்கு, நல்லா வளரும், புரியுதா?
ஆ ஓகே.
எட்டு போனோடனே மேய்ச்சல் முறையில் விடணும்.
ம்
முதல்ல கழுவிடணும், கழுவிட்டு தான் வீட்டில் விடணும், சரிங்களா?
ம் ம்
கழுவி விட்டு மேய்ச்சல் முறையில் விடணும். அப்புறம் க தீவனம் வைக்கணும்.
ஓகே.
ஐம்பது கிராம் குட்டிக்கு வச்சு அது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஐம்பது கிராம் கொடுக்கணும்.
ஆ
பிறகு வந்து ஒரு ஐம்பது கிராம் ஏற்றி நூறு கிராம் அது அது பத்து பதினஞ்சு நாள் கொடுக்கணும்.
ஆ ஓகே
பிறகு வந்து ஒரு இரநூறு இரநூறு கிராம் அப்படி ஏற்றிக்கினே போகணும். ஏற்றிக்கின்னு போனால் தான் இது ஒரே அதிகமாக தீனி கொடுக்கக்கூடாது, காய்ச்சல் வந்து இறந்துடும், வயிறு உப்புசம் ஆகும், இப்படி இருக்கும்.
ஓகே
பண்ணால் நல்லா இடம் ஒரு வருஷம் பத்து மாதம் ஒரு வருஷம் வளர்த்தீங்கன்னா நல்ல லாபம் தான், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது ஆடு வளர்ப்பில்.
ஆ ம் ஓகே.
என்னப்பா உண்மைப்பா?
இப்போ ஜோடி எவ்வளோ விலை சொல்கிறீங்க சாமி?
ஜோடி பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் இருக்குது.
ஆ ஆ இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு.
ஆமாம், குட்டிக்காக தான் ரேட்டு. ஜோடி பாஞ்சாயிரம் பதினாறாயிரம் வரையிலும் ரேட்டு இருக்குது.
ஓகே. சரி, இப்போ ஒரே குட்டியை எடுக்கிறேன், நீ கையில் வச்சிருக்க குட்டி நான் வாங்குறேன்னா எவ்வளோ தருவீங்க?
இதுவா ஏழாயிரத்தி ஐநூறுரூபா.
ஆ எவ்வளோங்க?
ஏழாயிரத்தி ஐநூறுரூபா ஒரு குட்டி.
ஃபைனலாக ஏழாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு வச்சா ஏழு ரூபாய்க்கு கொடுக்கலாம், ஏழு ரூபாய் தரலாம்.
ஆ Okay okay.
நல்லா வளரும் குட்டி, நீட் போக்கு நல்லா.
ஆ
ஆனால் நிறம் தான் கருத்து நிறமாக இருப்பான், நல்லா இருக்கும். ஆனால் குட்டி
ஓகே ஓகே ஓகே. அப்படிங்களா?
தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு எழுபத்தஞ்சி எண்பத்தெட்டு.
தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு எழுபத்தி அஞ்சு எண்பத்தி எட்டு. ஓகே, இந்த நம்பர் கால் பண்ணி நீங்கள் டைரெக்டாக கூட அவர்கிட்ட பேசிக்கலாம். ஒரு நைட் எட்டு மணிக்குள்ளே ஃபோன் பண்ணுங்கள், அதுக்கு மேலே பண்ண வேணாம்.
ஆமாம், நன்றி.
நன்றி சாமி.
ஆ ஓகே.
இது வெள்ளாட்டு குட்டி இருக்கு,
ஆமாம், சரி.
நீங்கள் வாங்கினதா?
ஆமாம், அது நமக்கு ஒதுக்கி வச்சுக்கிறேன்.
அப்படிங்களா?
இதெல்லாம் குட்டியும் நம்ம ஆளுங்க தான்.
ஓகே, இது வெள்ளாட்டு குட்டி தானே இது ரெண்டும்?
ஆ, விளையாட்டு குட்டி அது.
சாமி எவ்வளோ சார் எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க?
அதுவா பதினஞ்சாயிரம்.
ஆ ஜோடி பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாரு.
ஆமாம், பதினஞ்சாயிரம்.
இந்த செம்மறி குட்டி இங்கே எவ்வளோ விலை சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்பா, சொல்லுப்பா.
அண்ணா உங்கள் பேர் எந்த ஊர்ண்ணா?
என் பேர் ஏழுமலை பாகவேலு.
ஓகேண்ணா. அண்ணா இது செம்மறி குட்டி, வளர்ப்பு செம்மறி குட்டிண்ணா. இது எத்தனை மாத குட்டிண்ணா?
ஒரு மூணு மாதம் குட்டி.
மூணு மாத குட்டி. ஓகே, எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
ஒரு குட்டி ஆறாயிரம் சொன்னோம்.
ஒரு குட்டி ஆறாயிரம், உருப்படி ஆறாயிரம் சொல்கிறாரு. மூணு மாத குட்டி. இன்னும் எத்தனை மாதம் வளர்த்தா பெரிய ஆடாகும்?
ஒரு ஆறு மாதம் வளர்த்தா இன்னும் பெரிய ஆடு ஆகும்.
ஆறு மாதம் வளர்த்தா பெரிய ஆடாயிடும்.
நான் இது இப்போ வாங்கிட்டு போகிறேன்னா அது எப்படின்னா வளர்ப்பு மேப்பு எல்லாம் எப்படி கொடுக்கணும்?
இப்போ பில்லு தான் விட்டு மேய்க்கணும்.
ஃபஸ்ட்டு பில்லு தான். இதெல்லாமே கை வளர்ப்பில் வந்ததா? இதெல்லாமே ஆடும் கூட இருந்தது தான், பண்ண ஆடு கிடையாது.
இதில் ஆட்டில் இருந்தது, பண்ணாடு கிடையாது.
கூடூர் குட்டூர் குட்டூர் குட்டின்றாங்க. இதோட வியாபாரி விவசாயம்னா வியாபாரி.
வியாபாரி. ஆமாம்.
ஆனால் ரெண்டு குட்டி எடுத்து வந்திருக்கீங்க.
ஆ, இதா நாலு மாதத்து குட்டி.
இது எத்தனை மாச குட்டினா? நாலு மாச குட்டி. இது கடா குட்டியாண்ணா பொட்டை குட்டியா?
ம், கடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று.
ஒரு கடா குட்டி ஒரு பொட்டை குட்டி, நாலு மாச குட்டி.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ விலை சொல்றீங்கண்ணா?
பத்தாயிரம் சொன்னேன்.
பத்தாயிரம். என்ன ரகம்ண்ணா இது?
ஆமாம். ஆ, நாட்டு ரகம், நாட்டாடு.
என்ன ரகம்? நாட்டாடு. பத்தாயிரம் சொல்றீங்க.
ஆ,
லாஸ்ட்டாக எவ்வளோ சொல்லுவீங்க?
ஒரு எட்டரை வந்தால் கொடுத்துருவோம்.
எட்டாயிரத்தி ஐநூறு. எட்டாயிரத்தி ஐநூறு ஃபைனல் பண்ணுறாரு.
என்னது?
ஆ,
பதினஞ்சாயிரம் அந்த ஆடு வந்து.
பதினஞ்சாயிரமா ஒரு ஆடு?
ஆமாண்ணா, கொடுக்குற வேலை பதிமூணு சென ஆடு.
சென ஆடா? சென ஆடு. இது எத்தனாவது ஈத்து குட்டி போட போகுது?
மூணாவதுண்ணா.
மூணாவது ஈத்து குட்டி போட போகுது. பதினஞ்சாயிரம் சொல்றீங்க.
ஆமாண்ணா.
இது என்ன ரகம் ஆடு?
என்னண்ணா இதுவா கொடி ரகண்ணா,
என்ன ரகம் ஆடு இது? கொடி ஆடு. ஒரு கொடி ஆடு கிராஸு.
கொடி ஆடு கிராஸ்.
ஓகே, பதினஞ்சாயிரம் சொல்றாரு. லாஸ்ட்டாக ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோ தருவீங்க?
பதிமூணாயிரம் கொடுப்போம்.
பதிமூணாயிரம் ஃபைனலாக. ஓகே. நீங்கள் வியாபாரியா விவசாயிங்களா?
நாங்கள் விவசாயத்தாண்ணா.
விவசாயி. இன்னும் ஆடெல்லாம் வச்சுருக்கீங்களா?
ஆ வச்சுங்கிறேண்ணா.
இல்லை பரவாயில்ல, இன்னும் ஆடு வச்சுருக்கீங்க.
இருக்குதுண்ணா,
ஓகே, இன்னும் குட்டி ஆடு வேணும், வளர்ப்பாடு வேணும் உங்ககிட்ட வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாண்ணா.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
Eight zero nine eight nine eight one five seven six six.
Eight zero nine eight nine eight one five seven six. இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கொடி ஆடு வேணும் இல்லை வளர்ப்பாடு வேணும் அப்படின்னா பேசிக்கலாம். உங்கள் பேருங்க?
அருண்குமார்ண்ணா, திருப்பனங்காடு, வெண்பாக்கம்.
அருண்குமார். எந்த ஊருங்க? ஓகே, வெண்பாக்கம். நன்றி நன்றி.
வீக் வந்து ரெண்டு கடை வாங்கிட்டு போனா நீங்கள் தெரியல எத்தனை நேரம் வந்து
அப்படிங்களா? ஓகே, அப்படிங்களா? ஸோ நண்பர் ஆந்திராவிலேருந்து வந்திருக்கிறாரு, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸா. வீடியோஸ் கண்டினியூவாக பார்த்துருக்கீங்க அப்படிங்களா?
ஆமாம், கண்டினியூஸாக
Okay okay. இந்த சந்தை எப்படி இருக்குது? பரவாயில்லைங்களா? பரவாயில்ல. இன்னைக்கு ஆடு வாங்கியிருக்கீங்களா? இன்னைக்கு என்ன ஆடு வாங்க போகிறீங்க?
ஆமாம் ஆமாம், வாங்கலை ப்ரோ, இன்னும் வாங்கணும் ப்ரோ. ஆமாம்
ஓகே ஓகே. லாஸ்ட் வீக் வந்தீங்க
ஆமாம், லாஸ்ட் வீக் வந்து ஒரு ஜோடி வாங்கிட்டு போனோம்.
அப்படிங்களா? Okay okay. நம்ம சப்ஸ்கிரைபர் தான், நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்து ஆடு வாங்கியிருக்கிறாரு ஆந்திராவிலேருந்து. ஸோ நிறைய பேர் நல்ல வரவேற்பு கொடுத்துட்டு வரீங்க. என்றும் ஆதரவோடு நான் கலை ஆனந்த். கண்டினியூஸாக ஆதரவு கொடுங்க. நிறைகள் குறைகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டினியூஸாக நான் வீடியோ பதிவு செஞ்சுட்டு வரேன். கண்டிப்பாக வீடியோ பாரு. ஆறாயிரம் சொல்கிறாரு. லாஸ்ட்டாக ஃபைனல் ப்ரைஸு அஞ்சாயிரத்தி ஐநூறு வந்தால் ஃபைனல் பண்ணுறாரு. ஐயாயிரத்தி ஐநூறு ஃபைனல் ரேட்டு. ஒரு தலை, ஒரு உருப்படி.
இந்த ஆடு பாருங்க, போன வாரமே நம்ம எடுத்திருந்தோம். போன வாரம் வந்து அவர் சொன்ன விலைக்கு யாரும் வாங்கலை. ஸோ மறுபடியும் எடுத்துகிட்டு போய் திருப்பி எடுத்துகிட்டு வராரு. ஸோ கஷ்டப்பட்டு வளர்த்து எடுத்துகிட்டு வராங்க. சரியான விலை சரியான வியாபாரிங்க கிட்ட போய் சேர்றது இல்லை. அதான் இதெல்லாம் ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க? இதெல்லாம்
ஜோடி அஞ்சு ரூபா.
அஞ்சாயிரம் ஜோடி. லாஸ்ட்டாக ஃபைனல்னா
நூறுரூவா நூறுரூவா
ஆ நாலாயிரத்தி ஐநூறு ஜோடி. இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டினா? ஒன்றரை மாதம் குட்டியா? நாலாயிரத்தி ஐநூறு சொல்கிறாரு ஜோடி. இந்த செம்மறி குட்டி பாருங்க, நல்லா இருக்கு, சூப்பரா.
கடா குட்டி.
வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம்.
நான் செம்மறி குட்டி ரெண்டு எடுத்து வந்திருக்கீங்க.
ஆ ரெண்டு குட்டி கடா குட்டி.
ரெண்டு கெடா குட்டி. இது எத்தனை மாதம் குட்டிண்ணா?
ஆமாம், இது வந்து ரெண்டரை மாதம் இருக்கும்.
ரெண்டரை மாதம் குட்டி இருக்கும். எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
ஏழு ரூபா சொல்கிறேன்.
ஏழாயிரம். இது என்ன ரகம்ண்ணா?
இப்போ இது நெல்லூர் குட்டி.
நெல்லூர் குட்டி. ஏழாயிரம் சொல்கிறாரு ஜோடி. லாஸ்ட்டாக ஃபைனல் ப்ரைஸ்ண்ணா ஆறாயிரம்.
ஆறு அண்ணா கொடுத்துருவோம்.
ஆறாயிரம். ஆறு உடைக்க முடியாது, ஆறு உடைக்க முடியாது.
ஆ ஆறு அண்ணா. ஆ ஆறு அண்ணா ஆறு அண்ணா கொடுத்துருவோம்.
ஆறு ரூபாய் தான் ஃபைனல். ஆறாயிரம் ஃபைனல் சொல்கிறாரு. சரி, சைஸ் பாருங்க. ஓகே. அண்ணா இந்த குட்டி இல்லைண்ணா?
இது ரெண்டு பொட்டு, ரெண்டு கடா, ஒரு பொட்டு, ரெண்டு மூணு பொட்டை.
ஆ சரி, அப்படியே சேர்த்து சொல்லுங்கண்ணா. அஞ்சு ஆடு, அஞ்சு ஆட்டுக்குட்டிண்ணா.
அப்படியே பதினாலாயிரம்.
இந்த ரெண்டு அஞ்சு ஆட்டுக்குட்டி பதினாலாயிரம் சொல்கிறீங்க.
பதினாலாயிரம்.
லாஸ்ட்டாக ஃபைனல்
ஆ பதிமூணு ரூபா கொடுத்துருவோம்.
பதிமூணாயிரத்தி ஐநூறு ஃபைனல் பண்ணலாம். இந்த அஞ்சு குட்டி.
மூணு பொட்டை ஒரு மூணு பொட்டை ரெண்டு கடா.
இதெல்லாம் ஒரு ரெண்டு மாதம் குட்டி இருக்குமா? ஒரு ஒன்றரை மாதம் குட்டி.
ஆ ரெண்டு மாதம், ஒன்றரை மாதம். ஆ ஒன்றரை ரெண்டு மாதம் இருக்கும்.
பிரதர் வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
ஆடு என்ன ரக ஆடு இது?
இது மெர்க்கிங்கண்ணா, ரெண்டு பேர் நாலு பேர் மெருக்குண்ணா.
ஆ சென ஆடா அது?
ஆ செனா இல்லை, காலி ஆடுண்ணா.
காலி.
ஆ காலி ஆடுண்ணா.
சரி, இந்த மூணு ஆடு சேர்த்து எவ்வளோ சொல்கிறீங்க விலை?
நான் மூணு ஆடு முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்கண்ணா.
எவ்வளோங்க?
முப்பத்தஞ்சு. ஆ ஆ
முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறீங்க. இந்த மூணு ஆடு சேர்த்து முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாரு. இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்க?
கேட்குறவங்க இருபத்தி மூணு இருபத்தி நாலு கேட்குறாங்கண்ணா. நாங்கள் இரு டுவெண்ட்டி செவன் வந்தால் கொள்ளலான்னுங்கிறண்ணா.
ஃபைனலாக எவ்வளோ சொல்கிறீங்க?
நல்லா ஆ ஆடுங்கெல்லாம் வச்சுன்னுக்கிறேண்ணா.
இன்னும் ஆடெல்லாம் வச்சுருக்கீங்களா? வச்சுருக்கீங்களா? இன்னும் எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க?
கட்டிங் ஆடு தானே நம்ம வச்சுன்னுக்கிறது.
ஓகே.
ஆமாங்கண்ணா.
குட்டி ஆடெல்லாம் விற்பனை செய்கிறீங்க.
ஆ குட்டி எல்லாம் விற்பனை செய்யணும். யாருன்னா கேட்டாங்கன்னா கூட வாங்கி தருவோண்ணா.
ஓகே, உங்கள் மொபைல் நம்பர் சொல்கிறீங்களா?
மொபைல் நம்பர் சொல்கிறேண்ணா, nine three eight four five zero nine one eight two.
சொல்லுங்கள். ம் Okay. எந்த ஊருங்க?
நம்ம அடுக்குமாறுண்ணா, அடுக்குமாறு உள்ள மூஞ்சிரிப்பட்டு.
அடுக்கும்பாறை.
ஆமாண்ணா.
ஓகே. வேறு என்னென்ன ரக ஆடெல்லாம் வச்சுருக்கீங்க?
நம்ம வந்து கட்டிங் ஆடுங்க யாருன்னா கேட்டாங்கன்னா வாங்கி தருவோண்ணா ஆடுங்க.
ஆ ஓகே.
ஆ நம்ம
சரி, ஃபைனலாக லாஸ்ட்டாக எவ்வளோ வரையும் கொடுக்க முடியும் இந்த மூணு ஆடு?
ஒரு இருபத்தி ஆறு வந்தால் கொடுத்துருவோண்ணா.
ஓகே.
வாங்கிட்டு வரேன்.
ஓகே, முடிச்சிட்டிங்களாண்ணா?
ஆ முடிஞ்சாச்சு சார்.
எ எவ்வளோக்குண்ணா முடிச்சிங்க?
ஓ
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா நீங்கள் உங்கள் பேர் ஊர் பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் தியாகராஜன், பணப்பாக்கம்.
நான் வியாபாரி விவசாயிண்ணா?
விவசாயிங்க.
விவசாயி தான். இப்போ ஆடு வாங்க வந்தீங்களாண்ணா?
ஆடு வாங்க வந்துருக்குறேன்.
இப்போ இந்த ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆ வாங்கியிருக்கேங்க.
ஓகே, என்ன ரகம் ஆடுண்ணா அது?
இது வந்து கொடியாடு.
கொடி ஆடு.
கொடியாடு.
ஆ ம்
கொடியாடு வளர்ப்புக்கு பதினேழு ஐநூறு.
பதினேழாயிரத்தி ஐநூறு கொடுத்து வாங்குனீங்க.
ஐநூறு. ஆமாம்,
ஓகே, இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க ஃபர்ஸ்ட்டு. இருபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க, பதினேழாயிரத்தி ஐநூறு கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. சென ஆடு. இது எத்தனாவது ஈத்து குட்டி போட போகுதுண்ணா?
சென்னாடு. இது போட பார்த்து மூணாவது.
மூணாவது ஈத்துக்கு போட போகுது. கொடி ஆடுங்க, நல்லா இருக்கு அமைப்பெல்லாம் பார்க்கறதுக்கு. தோராயமா எத்தனை குட்டினா போடும் கொடியாடு?
என்னங்க,
தோராயமா எத்தனை குட்டி போடும் கொடியாடு?
ஒரு ரெண்டு குட்டி போடும்.
ரெண்டு குட்டி போடும்.
ரெண்டு குட்டி மூணு குட்டி போ ரெண்டு மூணு.
அதிகபட்சமாக ரெண்டு குட்டி போடும். ஓகே ஓகே, பதினேழாயிரத்தி ஐநூறு கொடுத்து வாங்கியிருக்கீங்க. ஓகே, வாழ்த்துக்கள்ண்ணா. இன்னும் ஆடெல்லாம் வச்சிருக்கீங்களா வீட்டில்?
ஆ வச்சுக்கிறோம். ஆ வச்சுக்கிறோம்.
வச்சுருக்கிறீங்க. Okay okay. எந்த ஊர்? இது இந்த கலராக இதில் பெரிய பெரிய ஆடு. இது எத்தனை மாதம் குட்டி இருக்கும் அது?
ஆ அதுவா ஒரு அஞ்சு மாதம் குட்டி.
ஆ அஞ்சு மாதம் குட்டி. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
இது ஜோடி ஒம்பது ரூபா சொல்கிறேன்.
ஒம்பதாயிரம் ஜோடி.
ஆ
ஃபைனலாக எவ்வளோ தருவீங்க?
பதினோரு எட்டரை கொடுப்பேன்.
ஆ
பாருங்க.
மூவாயிரம் சொல்கிறாரு. அதுனா அந்த அதெல்லாம் ஆ அது அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் சொல்கிறாங்க, இது மூவாயிரம் சொல்கிறாங்க. சாரி சாரி சாரி, கவனிக்கல. தரமாக இருக்குது பாருங்க. இது ஆக்சுவலி
தெரியலையேப்பா. ஆட்டுக்காரர் அவர் அவர்கிட்ட கேளு.
ஐயா உங்கள் பேர் எந்த ஊருங்க ஐயா?
வணக்கம் ஐயா. பெண்ணகர்.
பெண்ணகர்.
ஆமாம் ஆமாம்,
இது ஒரு கெடா வாங்கியிருக்கீங்க. இது என்ன பயன்பாட்டுக்கு வாங்கியிருக்கீங்க ஐயா?
அரங்கத்துக்கு சாமிக்கு.
சாமிக்கு வேண்டுதலுக்காக.
ம் ம்
ஓகே, எவ்வளோ விலை சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோ விலை கொடுத்து வாங்குனீங்க ஐயா?
ப பன்னெண்டாயிரம் சொன்னான்.
பன்னெண்டாயிரம் சொன்னாங்க,
பன்னெண்டாயிரம் சொன்னால் பத்தாயிரம் வாங்கினது.
இப்போ பத்தாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், தரு ஒரு நூறுரூவா.
ஆனா ஆ
பத்.
பத்தாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், கருவாடு பத்து நூறு.
பன்னெண்டாயிரம் சொன்னது, பத்தாயிரத்தி நூறுரூபா வேண்டுதலுக்காக வாங்கியிருக்கிறாங்க.
ம், ஆமாம், வேண்டுதலுக்காக.
வேண்டுதலுக்கு வாங்கினதுனால இடம்லாம் பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்க மாட்டாங்க. பார்க்குறதுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா. நன்றிண்ணா. ஏழாயிரத்தி ஐநூறு ஃபைனல் பண்ணி வாங்கியிருக்கிறாங்க. ஓகே, வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம்.
அண்ணா உங்கள் பேர் எந்த ஊர்ண்ணா?
இப்படி அகராவரம்.
அக்ராவரம். அண்ணா இந்த ஆடெல்லாம் வாங்கியிருக்கீங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு.
ம்
இந்த நாலு ஆடு இந்த நாலு ஆடு எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்கண்ணா?
இருபத்தொன்று கொடுத்தேன்.
இருபத்தி ஒன்றாயிரம் வாங்கணும் வாங்கினது. இது என்ன சனியாக இருக்காண்ணா?
இல்லை இல்லை, காலி தான்.
எல்லாம் காலி ஆடு. காலி ஆடு இருபத்தி ஓராயிரம் வாங்கியிருக்காங்க, நாலு ஆடு சேர்த்து. அவங்க எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ஆ
எவ்வளோ விலை சொன்னாங்க அவங்க?
அவங்க இருபத்தி மூணு சொன்னாங்க.
இருபத்தி மூவாயிரம் சொல்லி இருபத்தி ஓராயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. இது என்ன பயன்பாடு? கறி ஆடு. கறி
கறி தான்.
பத்தாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கியிருக்கிறாங்க.